தொள்ளாழி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தொள்ளாழி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் யாகசாலை பூஜை, கணபதி பூஜை, நவக்கிரக ஹோமம், மகா பூர்ணாவூதி நடைபெற்று ஆறாம் கால யாக பூஜைகள், தீபாராதனைகள் செய்து புனித நீர்க்கலசங்கள் சிவாச்சாரியார்களால் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மங்கள மேள வாத்தியங்களுடன் எடுத்துச் செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தொள்ளாழி ஊராட்சி மன்ற தலைவர் அசினா யூப்கான், ஆலய நிர்வாகி ஏழுமலை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கார்வண்ணன் மற்றும் ஒன்றிய அம்மா பேரவை ஊராட்சி மன்ற பொருளாளர் மோகன், பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.